கட்டுரை: இந்து முஸ்லீம் சந்தேகத்தை ஒழிக்க வழியாம். பைத்தியம் தெளிந்து போய்விட்டது, உலக்கை எடு, கோவணங்கட்ட. ஜூலை ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறாம் தேதி மித்திரன் தன் தலையங்கத்தில் இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு ஒரு புது வழி கண்டுபிடித்ததாக சாமர்த்தியம் காட்டி விஷச் சிரிப்பு சிரிக்கிறான். அதாவது சட்டசபைகளிலோ மற்றும் பொது ஸ்தாபனங்களிலோ சமூக சம்பந்தமான பிரச்சினைகள் வரும்போது அந்தந்த சமூகத்தைச் சேர்ந்த அங்கத்தினர்களில் முக்கால்வாசி பேர் ஆக்ஷேபித்தால் அந்த பிரச்சினைகள் கொண்டு வரக்கூடாதாம். இந்த மாதிரி ஒரு தீர்மானம் செய்துவிட்டதால் முஸ்லிம்களுக்கு பத்திரம் ஏற்பட்டு போய்விட்டதாம். இனி முஸ்லிம்கள் சுயராஜ்ய கட்சியாரோடு இரண்டர கலந்து போக வேண்டியதுதானாம். இது பைத்தியம் தெளிந்து போய்விட்டது, உலக்கை கொண்டு வா, கோவணம் கட்டிக்கொள்ள என்று ஒருவன் தனது பைத்தியம் தெளிந்து போனதற்கு அடையாளமாக பேசினது போல் இருக்கிறது. மகமதிய மெம்பர்களில் முக்கால்வாசி பேர் ஆக்ஷேபித்தால் இந்து முஸ்லீம் சம்பந்தமான பிரச்சினை சபைகளில் வரக்கூடாது என்பது சரிதான். உதாரணமாக ஒரு முனிசிபாலிட்டியில் ஒரு பள்ளிவாசலை இடித்து ரோடு போட வேண்டும் என்பதாக ஒரு தீர்மானம் வருவதாக வைத்துக் கொள்வோம். அந்த முனிசிபாலிட்டியில் முப்பது மெம்பர்களில் மகமதியர்கள் எட்டு பேர் இருப்பதாகவே வைத்துக் கொள்வோம். இந்த எட்டு பேரில் ஆறு பேர் ஆக்ஷேபித்தால் அந்த தீர்மானம் நிறுத்தப்பட்டு போக வேண்டும். இந்த விதி நல்ல விதிதான். இது எப்படி இருந்தால் உண்மையான பலனை கொடுக்கும்? இந்த எட்டு மெம்பர்களும் மதப்பற்று உள்ளவர்களாகவும் முஸ்லிம் சமூகத்திற்கு பொறுப்புள்ளவர்களாகவும் இருந்தால்தானே இந்த எட்டு பேரில் ஆறு பேராவது ஆக்ஷேபிப்பார்கள் என்று நம்பலாம். அப்படிக்கின்றி சைபுல் இஸ்லாம் எழுதுவது போல் ஸ்ரீமான் எஸ் சீனிவாச ஐயங்கார் பணத்தால் சீனிவாச ஐயங்காருக்கு நல்ல பிள்ளைகளாய் சீனிவாச ஐயங்கார் ஜாமீன் பேரில் சுயமரியாதை அற்றவர்களாய் அந்த சபைக்கு போகக்கூடியவர்களாயிருந்தால் முக்கால்வாசி பேரல்ல, முழுவாசி பேரல்ல, கால்வாசி பேராவது ஆக்ஷேபிக்கக்கூடியவர்கள் கிடைப்பார்களா? அதே மாதிரி இந்துக்களுக்குள்ளாகவும் பார்ப்பனர் பார்ப்பனரல்லாதார் என்கிற விஷயத்திலும் பார்ப்பனரல்லாதார் தயவில்லாமல் ஐயங்கார் அவர்கள் பணச்செலவில் ஸ்தானம் பெறுகிறவர்கள் நிறைந்த சட்டசபையில் பார்ப்பனரல்லாதாருக்கு எப்படி பந்தோபஸ்து ஏற்படும்? உதாரணமாக பார்ப்பனரல்லாதார் பணத்திலும் பிரசாரத்திலும் சட்டசபைக்கு போன ஸ்ரீமான் டி ஆதிநாராயண செட்டியார் எந்த விதத்திலாவது பார்ப்பனரல்லாதாருக்கு பொறுப்பாளியாய் இருக்கிறாரா? குருகுல விவாதத்தில் பார்ப்பனர் சொல்லுவதெல்லாம் சரி என்றார். பார்ப்பனர்களுக்காக ஊரூராய் பிரசாரமும் செய்தார். அதற்காகவே இப்போதும் நமது பார்ப்பனர்கள் அவரை ஆதரிக்கிறார்கள். அவரும் பார்ப்பனர் பணத்தையும் பார்ப்பன பத்திரிகைகளின் பிரசாரத்தையுமே நம்பி மறுபடியும் சட்டசபைக்கு அபேட்சகராய் நிற்கிறார்.
நமது ஜனங்கள் மறுபடியும் ஏமாந்து செட்டியாரை ஆதரித்து விடுவார்கள் போலவே தோன்றுகிறது. ஆதலால் தெரிந்தெடுக்கும் பொறுப்பு அந்தந்த சமூகத்தார்களுக்கென்று வரையறுத்து வைக்கப்படாத வரையில் வேறே எவ்வித விதி செய்தாலும் யோக்கியர்களும் சமூகப்பற்று மதப்பற்று உள்ளவர்களும் பதவி அடைய முடியவே முடியாது. பார்ப்பனர்களின் கூலிகள் வந்து சேரத்தான் இடங்கொடுக்கும் என்பது திண்ணம். மித்திரன் இந்த சூழ்ச்சி தந்திரங்களால் முஸ்லிம்களை ஏமாற்ற முடியாது என்பதும் திண்ணம். குடியரசு கட்டுரை ஜூலை பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.